அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் வாசுதேவன் பேசுகிறேன். மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். என்ன மக்களே, தங்கம் வாங்க ஆவலோடு காத்திருக்கீங்களா? தங்கத்தின் விலை ஏறிடுச்சேன்னு மனவேதனையில புலம்பிட்டு இருக்கீங்களா? பெண் பிள்ளைகளை பெத்துட்டோமே, தங்கத்தின் விலை பத்தாயிரத்தை நெருங்கிடுச்சேன்னு கவலையா இருக்கீங்களா? உங்களுக்கெல்லாம் ஆறுதல் தருகின்ற ஒரு செய்தியைத்தான் நான் இப்பொழுது உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதல்ல தங்கத்தினுடைய விலை இந்த கடந்த ஐந்து ஆண்டுகளா ஏன் அந்த அளவுக்கு உயர்ந்தது அப்படிங்கிற ஒரு காரணத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது உலக ஆஹ், சூழல்ல மேற்கத்திய நாடுகள்ல ஒரு பதற்றமான நிலை நிலவிக்கொண்டே வருகிறது. அதாவது நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஆஹ், போர் நடந்தது போல இந்த மேற்கத்திய நாடுகள்ல ஆஹ், ஒரு பதற்றமான சூழ்நிலையே நிலவிக்கிட்டு வருது. உதாரணத்துக்கு சொல்ல போனா ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சண்டை இன்னும் தொடர்ந்து நடந்துகிட்டே வருது. அதே போல இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் ஆஹ், காசா பகுதியில தொடர்ந்து ஆஹ், போர் நடந்து அதுல பாலஸ்தீனிய ஆஹ், இளம் குழந்தைகள் குறைந்தபட்சம் ஒரு இருபதாயிரம் பேரும், அப்பாவி பொதுமக்கள் குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பதுல இருந்து அறுபதாயிரம் பேரும் கொன்று குவிக்கு குவிக்கப்பட்டனர். அப்புறமா மறுபடியும் இப்போ இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் சண்டை. இதுல அமெரிக்கா தலையிட்டு அவங்களும் குண்டு போட்டு திருப்பி ஈரானும் அமெரிக்காவினுடைய ஆஹ், விமான நிலையங்களையும் அழிச்சிருக்காங்க, குண்டு போட்டிருக்காங்க. திருப்பி இஸ்ரேலையும் அழிச்சிருக்கிறாங்க. இப்படி உலகம் முழுவதிலுமே ஒரு போர் பதற்றமான சூழ்நிலை நிலவுகின்ற அந்த வேளையில அதுக்கும் இந்த தங்கத்தினுடைய விலை ஏறினதுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டீங்கன்னா சம்பந்தம் இருக்கு.
அதாவது உலக பொருளாதாரமே அமெரிக்க பொருளாதாரத்தை தான் நம்பி இருக்கிறது. அமெரிக்காவினுடைய டாலரை தான் மையமாக வைத்து உலக பொருளாதாரமும் உலக வணிகமும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எந்த ஒரு பொருளை நீ எந்த நாட்டில் வாங்கினாலும் அதை அமெரிக்க டாலராக கன்வெர்ட் பண்ணி தான் பிற நாடுகளுக்கு நீங்கள் சப்ளை பண்ணணும். அதே போல் நம்ம நாட்டிலிருந்து பிற நாடுகள் வந்து இறக்குமதி செய்தாலும் அந்த நாடுகள் நமக்கு டாலரில் தான் பணத்தை கொடுக்கணும். ஸோ டாலர் வந்து உலக பொருளாதாரத்தின் ஒரு காமன் கரன்சியாக அது பார்க்கப்பட்டு அது பயன்படுத்தப்பட்டும் வருகிறது. அமெரிக்காக்காரன் சும்மா இருந்தே டாலர் வேல்யூவை ஏற்றிக்கிட்டு அவங்களுடைய பொருளாதாரம் அவங்களுடைய பொருளாதாரத்தை நம்ம மறைமுகமாகவே வளர்த்துட்டு வரோம். இப்போ ஒரு டாலரினுடைய மதிப்பு இந்திய ரூபாயில கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறு ரூபாய். இது எதை குறிக்கிறது என்றால், அமெரிக்க பொருளாதாரத்தை விட நாம் எண்பத்தி ஆறு மடங்கு பின்தங்கி இருக்கிறோம். அதுதான் உண்மை. இந்திய ரூபாயின் ஒரு ரூபாயும் அமெரிக்க டாலரின் ஒரு டாலரும் என்று சரியாக வருகிறதோ, அதாவது அமெரிக்காவில் ஒரு டாலரு, இந்தியாவில் ஒரு டாலர், இது எப்போ ஈக்குவலாக வருதோ அன்னைக்கு தான் இந்திய பொருளாதாரமும் அமெரிக்க பொருளாதாரமும் சமநிலையை அடையும். ஆனால் இது ஏற்றத்தாழ்வு நா நாளுக்கு நாள் வந்து ஏறிக்கிட்டே தான் போகுது, அது குறைஞ்ச பாடில்லை. ஸோ எனக்கு தெரிஞ்சு கூட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நாற்பத்தி ரெண்டு ரூபா நாற்பத்தி மூணு ரூபா இருந்த அமெரிக்க டாலர் இன்னைக்கு அது அப்படியே டபுள் ஆகி அதுக்கும் மேலே எண்பத்தி ஆறு ரூபாய்க்கு கிட்ட நிற்குது. சில நாடுகள், குறிப்பாக இந்த ரஷ்யா, சைனா, இந்தியா இந்த போன்ற நாடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அமெரிக்க டாலரினுடைய ஆதிக்கத்தை உலக பொருளாதாரத்தில் உலக வர்த்தகத்தில் குறைக்கணும், அதுக்கு ஏதாவது ஒரு மாற்று ஏற்பாடு கொண்டு வரணும்னு முனைப்பாக செயல்படுறாங்க. ஒரு ரெண்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கூட நம்மளுடைய இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெளிநாடுகளில் யாரெல்லாம் வந்து இந்திய ரூபாயை வாங்கிக்கிறாங்களோ அந்த நாடுகள் கூட நாங்கள் இன்னும் அதிகமாக வர்த்தகத்தில் ஈடுபடுவோம், அமெரிக்க டாலரை வந்து மாற்றிக்காம எங்களுடைய இந்திய ரூபாயில வர்த்தகம் செய்து கொள்ளுகின்ற நாடுகளுக்கு நாங்கள் இன்னும் நிறைய முன்னுரிமை கொடுப்போம்னு சொல்லியிருந்தாங்க. அதுபோல் நிறைய நாடுகள் வந்து முன் வந்து இப்போ நம்மளுடைய இந்திய ரூபாய் ரூபாயிலேயே வர்த்தகம் செய்து கொள்ளுகிற நாடுகளும் நமக்கு இன்னும் நிறைய இருக்கிறாங்க, முன் வந்திருக்கிறாங்க. இப்போ அதுக்கும் இந்த இந்திய ரூபாய் தங்கத்தினுடைய விலை உயர்ந்ததுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, இந்த ரஷ்யாவும் சைனாவும் இந்தியா போன்ற நாடுகள் டாலர்களை வாங்கி குவிக்காமல் அதற்கு நிகரான அதற்கு இணையான இன்னும் நல்ல டிமாண்டு உயரக்கூடிய தங்கத்தினை வாங்கி குவித்து கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக நம்மளுடைய மத்திய ரிசர்வ் வங்கி தங்கத்தை வந்து அதிகமாக உலக சந்தையில் வாங்கி அதை வந்து சேவ் பண்ணிட்டு வராங்க. இது எப்படி, எதுக்காக அந்த மாதிரி சேவ் பண்ணிட்டு வராங்கன்னா, உலகத்தில் அன்சர்டனிட்டியினுடைய ரேஷியோ அதிகரிச்சுக்கிட்டே வருது, போர் பதற்றங்கள் அதிகரித்து கொண்டே வருகிறது. அந்த மாதிரி போர் பதற்றங்கள் அதிகரிக்கின்ற சூழ்நிலையில பண வீக்கம் அதிகரிக்கும், உலக பொருளாதார பெருமந்தம் வரும். அன்சர்டனிட்டி வருகின்ற அந்த சமயங்களில் நம்ம இந்த தங்கத்தை விற்று அதை நாம் நம்மளுடைய இந்திய ரூபாயை கன்வெர்ட் பண்ணி நம்மளுடைய வளர்ச்சி பணிகளுக்கு நம்ம அதை பயன்படுத்தலான்ற ஒரு நோக்கத்துக்காக நம்மளுடைய இந்திய அரசும் மைய வங்கியும் நம்மளுடைய பணத்தை வச்சு இப்போ தங்கத்தை வாங்கி குவிச்சிட்டு வராங்க. இது எப்படின்னா, ஊரில் வந்து பசியும் பட்டினுமா இருக்கிற சமயத்தில் அந்த பணத்தை வந்து நம்ம செலவு பண்ணிடாம நம்ம எப்படி வந்து பிற்காலத்துக்கு உதவுன்றதுக்காக தங்கத்தை வாங்கி வீட்டில் வச்சுக்கிறோமோ அதே கான்செப்ட் தான் ஒரு நாடும் தன்னுடைய நாட்டு மக்களின் நலனிற்காக உலக பொருளாதாரத்தில் அன்சர்டனிட்டி இருக்கும்போது, போர் பதற்றங்கள் இருக்கும் பொழுது, இயல்பு நிலைக்கு மாறாக அசாதாரண நிகழ்வுகள் நடக்கும் பொழுது இது போன்ற காரியங்களில் தங்கத்தை வாங்கி அந்தந்த நாடு வந்து சேஃப்டி பண்ணுறாங்க. நம்மளை போன்ற சின்ன சின்ன தங்கத்தை பயன்படுத்துகிறவர்கள் ஒரு கிராமு, ரெண்டு கிராமு, ஒரு சவரம், ரெண்டு சவரம், அஞ்சு சவரம், பத்து சவரம் கல்யாணத்துக்கு வாங்குறவங்க, நகை கடையில் போய் ஆபரண நகைகளை வாங்குறவங்களால தங்கத்தினுடைய விலை உயரலை. நம்மெல்லாம் வந்து ரீட்டைல் பையர்ஸ், நம்ம வாங்குறதுனால தங்கத்தினுடைய விலை வந்து கூடலை. இது தங்கத்தினுடைய விலை எதுக்கு கூடுதுன்னா, மைய வங்கிகளும் நாடுகளும் தங்கத்தை வாங்கி அதை பத்திரப்படுத்துறதுனால தான் இப்போ வந்து தங்கத்தினுடைய விலை வந்து உயர்ந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஐயாயிரம், நாலாயிரத்தி எட்நூறு, ஐயாயிரம் இருந்த ஒரு கிராமினுடைய ரேட்டு இன்னைக்கு ஒன்பதாயிரம், ஒன்பதாயிரத்தி முந்நூறுக்கு கட கட கடன்னு ஒரு நைன்டி பர்சன்ட் ஏறிடுச்சு. அந்த சார்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ளோ சார்ட்டில் இப்படி ஃப்ளாட்டாக இந்த தங்கம் ரேட்டு இந்த இந்த மூணு நாலு வருஷத்தில் இப்படி அப்படி அப்படி ஸ்டீப்பாக ஏறி இருக்கு. எப்பொழுதுமே ஒரு பொருளினுடைய விலை வந்து ஒரு குறுகிய காலத்தில் கட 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 கடன் உயர்ந்தால் அது என்ன காட்டுகிறது என்றால் அங்கிருந்து அது யூட்டன் போட்டு ரிவர்ஸ்ல வரும் என்பதுதான் சைக்காலஜிக்கல் விதி. இப்போ உலகத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ப்ரெசண்டாக வந்து ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை நடந்த அந்த காலகட்டத்தில் கூட தங்கத்தினுடைய விலை அந்த அளவுக்கு கணிசமாக ஏறல. ஏன்னா ஏற்கனவே தங்கத்தினுடைய விலை வந்து புதிய உச்சத்தை தொட்டிருக்கு. ஸோ ஒரு பத்தாயிரம் அப்படிங்கிற ஒரு லேண்ட்மார்க் அது தொட்டு இருக்கிறதுனால ஒரு சைக்கலாஜிக்கல் பேரியர், பத்தாயிரம் ஒரு தங்கத்தினுடைய ஒரு கிராமனுடைய விலை, அதுக்கு மேலே கொடுத்து மக்கள் வந்து வாங்குறதுக்கு முன் வர மாட்டாங்க. அது ஒரு லேண்ட்மார்க் மாதிரி. அதை ரீச் பண்ணதுனால மக்கள்லாம் வந்து ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க தங்கத்துல முதலீடு செய்யறதுக்கு. அதனால என்ன ஆகும் அப்படின்னா, வழக்கமாகவே ஒரு செட்பேக் கண்டிப்பாக அது இருக்கும். அதாவது பொருளாதார வல்லுநர்கள், சில பொருளாதார வல்லுநர்களும் சில மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நிறுவனங்களும் தங்கத்தினுடைய விலையை வந்து டீக்ரேட் பண்ணியிருக்காங்க. அடுத்த பன்னிரெண்டு முதல் இருபத்தி நான்கு மாதங்கள்ல தங்கத்தினுடைய விலை வந்து சுமார் இப்ப இருக்கிற ரேட்ல இருந்து முப்பது சதவீதம் குறையும் என்று அவர்கள் கணித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த quantum mutual funds quantum mutual funds என்று சொல்லுகிற அந்த மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனமானது தங்கத்தினுடைய விலையினை சுமார் முப்பது சதவீதம் அளவிற்கு அடுத்த இரண்டு வருடங்களில் குறையும் என்று கணித்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக இன்னும் இரண்டு மூன்று மாதங்களில் பத்து சதவீத அளவிற்கு தங்கத்தினுடைய விலை குறையும் என்று அது ஒரு கருத்து கணிப்பையும் நடத்தியிருக்கு. அது எப்படி குறையும் அப்படின்னா, இந்த சென்ட்ரல் பேங்க்ஸ் எல்லாம் வேர்ல்டுல அன்சர்டனிட்டி குறைஞ்சிட்ட உடனே வாங்குறத நிறுத்திடுவாங்க. இந்த தங்கத்தினுடைய விலையை வந்து உயர்த்தினதுல நம்மளுடைய அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புக்கு பெரும் பங்கு உண்டு. அவரு இன்னைக்கு நைட்டு ஒன்று பேசினார்னா நாளைக்கு காலையில ஒன்று பேசுவார். நாளைக்கு காலையில ஒன்று பேசினார்னா நாளைக்கு மறுநாள் நைட்டு ஒன்று பேசுவார். மாற்றி மாற்றி பேசுவார். அவருடைய இன்ஸ்டெபிலிட்டி காரணமாக தங்கத்தினுடைய விலை வந்து ராக்கெட்ல ஏறி இன்னைக்கு பத்தாயிரம் ஒரு கிராம் என்ற அளவுக்கு நிற்குது. ஸோ அடித்தட்டு மக்களாகிய நாம, சராசரி மக்களாகிய நாம அதை துரத்திக்கிட்டே போயிட்டு பத்தாயிரத்துல ஒரு கிராம் வாங்குறதுக்கு வாங்குறதுக்கு பதிலா இன்னும் ஒரு ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி அந்த தங்கத்தினுடைய விலையை வந்து குறையிறப்ப அதில் நம்ம வாங்குறது நமக்கு லாபகரமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ இப்போ கையில் ஒரு லட்ச ரூபா பணம் வச்சிருக்கிறீங்க, ஆனால் இன்னும் நீங்கள் ரெண்டு ஒரு வருஷம் வெயிட் பண்ணணும் அப்படின்னா அந்த தங்கத்தை வந்து வெறும் அந்த கையில் வச்சிருக்கிற பணத்தை வெறுமனே கையிலேயே வச்சுக்காம அதை எதையாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போர்ட்ஃபோலியோவில், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு ப்ராஜெக்டில், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு ஸ்கீமில் அதை இன்வெஸ்ட் பண்ணி வைங்க. உதாரணத்துக்கு சிம்பிளாக சொல்லப்போனால் ஒரு பேங்க்ல ஒரு எஃப்டி போட்டு வைக்கலாம், அது ஈஸியாக ரியலைஸ் பண்ணிக்கலாம்.
அப்படி இல்லைனாக்கா எங்கேயாவது பாண்ட்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாம். நமக்கு இமீடியட்டாக தேவைப்பட்டால் இமீடியட்டாக தங்கத்தினுடைய விலை வந்து இன்னொரு ரெண்டு ரெண்டு வருஷத்துல குறைய குறை குறையுதுன்னு கண்டிப்பாக நமக்கு தெரியிறப்ப அதை நம்ம துரத்திக்கிட்டு போயிட்டு சேஸ் பண்ணி அதை வாங்கி நம்ம வீட்டில் சும்மா வச்சுக்கிறதுக்கு பதிலாக நம்ம அந்த ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணாலே நமக்கு முப்பது சதவீதம் வரைக்கும் லாபம் வர்றதுக்கான வாய்ப்பு நிச்சயமா இருக்கு. இதை நீங்க கருத்தில் கொள்ள வேண்டும். தங்கம் என்னைக்குமே ஏறும், தங்கம் ஏறிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நம்ம நமக்கு எல்லாருக்குமே ஒரு நம்பிக்கை உண்டு. ஆஹ் பணத்தை வந்து பொண்ணுல போட்டவனோ மண்ணுல போட்டவனோ என்னைக்கும் வந்து தோத்து போனதா சரித்திரமே இல்லைன்னு ஆஹ் நம்ம நிறைய ப பொன்மொழிகளே இருக்கு. அது உண்மைதான். நீண்ட கால அடிப்படையில கண்டிப்பாக அது உண்மைதான். நீண்ட கால அடிப்படையில இன்னொரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துல இன்னும் இங்கிருந்து தங்கத்தினுடைய விலை வந்து ஏறும், அதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை, டவுட்டே கிடையாது. தங்கம் ஆஹ் இன்னைக்கு பத்தாயிரத்துல இருந்து கிராஜுவலா இன்னொரு முப்பது பர்சன்ட்னாக்கா ஒரு ஏழாயிரம் வரைக்கும், ஒரு ஆறாயிரத்தி ஒன்பது நூறு வரைக்கும் கிராஜுவலா டெப்ரிஷியேட் ஆகி அங்கிருந்து மறுபடியும் டேக் ஆஃப் ஆகி பத்தாயிரத்தை தொட்டு அங்கிருந்து இன்னொரு ரெண்டாயிரம் மூணாயிரம் கூடுதலாக போகலாம். தங்கத்தினுடைய விலை வந்து ஒட்டு மொத்தமா அப்படியே குறைஞ்சு போயிடும், அது ஏறவே ஏறாதுன்னு நான் சொல்ல வரல. தங்கத்தினுடைய விலை நீண்ட கால அடிப்படையில ஏறும். ஆனால் தற்சமயம் அந்த தங்கத்தினுடைய விலையில் ஒரு டெப்ரிஷியேட் இருக்கு, அது குறையும். அந்த குறையும் பொழுது நீங்கள் பொறுமையோடு காத்திருந்து அந்த குறைய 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 நீங்கள் வாங்கினால், அல்லது ஒரு ஆறு மாத காலம் ஒரு வருடம் வெயிட் பண்ணி அது குறைந்த விலையில் நீங்கள் தங்கத்தை வாங்கினாலே உங்களுக்கு ஒரு முப்பது பர்சன்ட் நீங்க ஆட்டோமேட்டிக்காக சேவ் பண்ணதுக்கான ஒரு உத்தரவாதம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இப்போ நீங்க ஒன்பதாயிரம் ஒரு கிராமில் வாங்குறதுக்கு பதிலாக அதுல இருந்து ஒரு முப்பது பர்சன்ட் ஒன்பது இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் குறைஞ்சிச்சுன்னு வச்சுங்க, ஆறாயிரத்தி முந்நூறுபா ஒரு கிராம். ஆறாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு நீங்க வாங்கினாலே உங்களுக்கு முப்பது பர்சன்ட் லாபம் நீங்க அறுவடை பண்ணதை தான் அர்த்தம், உங்க கைக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். அப்போ அந்த ஆறாயிரத்தி முந்நூறு ஆறாயிரத்தி நானூறு வர வரைக்கும் நீங்க பொறுமையா வெயிட் பண்ணணும். இப்போ நீங்க கல்யாண காட்சி பண்ணணும், காது குத்து பண்ணணும், அதுக்கு தங்கம் கண்டிப்பா வாங்கித்தான் ஆகணும் அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்கு வேற மாற்று ஏற்பாடு இல்லை. ஆனா இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக நீங்க தங்கத்தை வாங்கணும், நீங்க வந்து லாங் டேர்ம்ல வந்து தங்கத்து மேல உங்களுக்கு ஒரு மோகம் இருக்கு, அது தங்கத்தை வாங்குறதுல உங்களுக்கு ஆஹ் ஒரு பிரியம் இருக்கு, அது இன்வெஸ்ட்மெண்ட்டா நீங்க பாக்குறீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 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 வருஷம் ஒன்றரை வருஷம் நீங்க வெயிட் பண்றது தப்பே இல்லை. ஏன்னா ரொம்ப அதிகமா ஏறிட்டு இருக்கு இப்ப, அது டெஃபினட்டா குறையும்.
சரிங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ பொறுமையோடு காத்துருங்க. அப்படியும் உங்களால் பொறுமை காக்க முடியலன்னா அட்லீஸ்ட் ஒரு நூறுரூபா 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 குறைய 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 ஒரு கிராமா ஒரு கிராமா ஒரு கிராமா அந்த மாதிரி நீங்கள் கிராம் கணக்கில் கன்சிடர் பண்ணி நீங்கள் ஆவரேஜ் பண்ணிக்கலாம். ஒரே முட்டை வந்து ஒரு எட்டு கிராமு அந்த மாதிரி ஒரு சவரன் அந்த மாதிரி வாங்காமல் ஒரு ஒரு கிராமாக வாங்கி வைக்கலாம். அப்படி வாங்கி வைக்கிறதுனால உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ தயவு செய்து பொறுமையோடு காத்துருங்க. தங்கத்தை ஏறிட்ட விலையில போய் சேஸ் பண்ணி நான் வந்து தங்கத்தை வாங்கிட்டேன்னு நீங்கள் பெருமை அடிச்சுக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. வெயிட் பண்ணி பொறுமையாக இருந்து குறைஞ்ச விலையில வாங்குறது தான் புத்திசாலித்தனம். இந்த வீடியோவை இதுவரை பொறுமையோடு பார்த்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி பாராட்டி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு வாசுதேவன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை தட்டுங்க. நன்றி.